தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இயக்குனர் மாரி செல்வராஜ் தேர்தலில் போட்டியிடுகிறார். இயக்குனர் மாரி செல்வராஜ் தேர்தலில் போட்டியிடுகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட இயக்குனர் மாரி செல்வராஜ் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். இவர் ஸ்ரீவைகுண்டம் பகுதியை சார்ந்தவர். திமுக ஆதரவாளர். வாழை என்ற திரைப்படம் மிகவும் பிரபலமானது. தமிழ் திரையுலகில் தனக்கென ஒரு முத்திரை பதித்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர்களின் அவலங்களை சொல்கிறார் என்பதை விட தலித் மக்களுடைய அவலங்களை அவர் சொல்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். இவர் இயக்கிய திரைப்படங்களில் சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களும் இடம்பெற்றுள்ளன. தேவேந்திரகுல வேளாளர்களே அவருடைய திரைப்படத்தை குறை கூறுகின்றனர். அந்த அளவுக்கு சர்ச்சைக்குரிய விதத்தில் இந்த படங்களை இயக்கியுள்ளார். இவர் திமுகவின் ஆதரவாளராக உள்ளார். உதயநிதியிடம் மிகவும் நெருக்கமாக உள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் மாரி செல்வராஜ் திமுக வேட்பாளராக போட்டியிடுகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் மாரி செல்வராஜ் திமுக வேட்பாளராக போட்டியிடுகிறார். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தொகுதியில் அவர் களமிறக்கப்படுகிறார். திமுக வேட்பாளராக ஒட்டப்பிடாரம் தொகுதியில் மாரி செல்வராஜ் களமிறக்கப்படுகிறார். அந்த தொகுதியில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமியோ அல்லது அவரது மகன் சியாம் கிருஷ்ணசாமியோ போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் திமுக வேட்பாளராக மாரி செல்வராஜ் களமிறக்கப்படுகிறார். இது புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.